வணக்கம். தமிழ்நாடு முன்னேற்றக் கழகம் இன்று ஊரப்பாக்கத்தை பார்வையிடுவதற்காக நாம் வந்திருந்தோம். அந்த பார்வையிடும் பொழுது செந்தில் ரயில் நகர் இரண்டாவது தெருவில் உள்ள குப்பைகள்தான் இது அனைத்தும். இந்த குப்பைகளை ஏன் இது போன்று சேர்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. இது வந்து இன்றோ நேற்றோ போன்ற குப்பையா என்றால் கிடையாது. இது மாத கணக்கில் வருஷ கணக்கில் இங்கே குப்பை கிடனாக போல்தான் இருக்கிறது என்று அங்குள்ள பொதுமக்கள் சொல்கிறார்கள். இந்த குப்பையை அகற்றுவதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் என்ன செய்கிறார் என்று தெரியவில்லை. அது மாத்திரமல்ல, ஒரு ஒரு தெருவுக்கும் வார்டு மெம்பர் இருக்கிறார்கள். அந்த வார்டு மெம்பருடைய வேலைகள் என்ன என்றும் தெரியவில்லை. இந்த பொறுப்பில்லாதவர்களுக்கு எதுக்கு இது போன்ற வேலைகள் என்றுதான் நாம் கேட்கின்றோம். இதுவோ மான்சா கார்டனில் உள்ள தெரு. இந்த மான்சா கார்டன் தெருவில் பாருங்கள், இரு பக்கமும் ஏராளமான குப்பைகள் சேர்ந்திருக்கின்றது. இந்த ஏராளமான குப்பைகள் சேர்ந்திருக்கிறது மாத்திரமல்ல, ரயில் நகர் நாலாவது தெருவிலும் இதே போன்ற சூழ்நிலை தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இது போன்ற சூழ்நிலை நடக்கிறது ஊரப்பாக்கத்தில் என்று தெரியவில்லை. ஊரப்பாக்கம் என்றால் நன்றாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஊர் என்று பொதுமக்கள் நம்பி அங்கு ஏராளமான பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறுகிறார்கள். ஆனால் இங்கு வந்து பார்த்தாவோ இதனுடைய நிலைமை மிக மிக மோசமாக இருக்கிறது. இதுதான் பிரச்சனை என்று பார்ப்போமெனால் இல்லை, இது மாத்திரம் பிரச்சனை அல்ல. இன்னும் அந்த ஏரியாக்களுக்கெல்லாம் கால்வாய் வசதி ஏற்பாடு செய்து கொடுக்கவே இல்லை. ஆனால் நிறைய சிஎம்டி டிடிசிபி அப்ரூவலில் எம்எம்டி அப்ரூவல் உள்ள மினைகளாக தான் அங்கே விற்கப்படுகிறது. ஏன் இது போன்ற சூழ்நிலை? பஞ்சாயத்து என்று உருவாக்கப்பட்டது எதற்காக? அரசாங்கம் வந்து முழுமையாக பார்க்க முடியாது என்பதற்காக தானே எம்எல்ஏக்கள் என்று ஒரு குழுவை உருவாக்குகிறார்கள். அதற்காக ஒரு எலெக்ஷன் நடத்தி தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்கள் முழுமையாக பார்வையிட முடியவில்லை என்ற காரணத்தினால்தான் ஊராட்சிகள் வேணும். அந்தந்த ஊருக்கு உள்ள லோக்கல் ஆட்கள் வந்தால் அவர்கள் அந்த ஊரை சரிப்படுத்தி கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் தானே இந்த ஊராட்சிகளை உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த ஊராட்சி உருவாக்கப்பட்டு எலெக்ஷன் நடந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. ஆனால் இந்த ஊர் ஊராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்டு மெம்பர் என்ன செய்கிறார்? அந்த வார்டு மெம்பர் ஒழுங்காக செய்கிறாரா இல்லையான்னு பார்வையிட ஏன் ஊராட்சி மன்ற தலைவர் போய் இதெல்லாம் பார்ப்பது இல்லை என்பதுதான் தமிழ்நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய கேள்வியாக நாங்கள் இங்கே எழுப்புகிறோம். இது போன்ற நிலைமை தேவைதானா? ஒரு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு முக்கியமான இடம் ஊரப்பாக்கம். இந்த ஊரப்பாக்கம் நிலைமையை விரைவில் சரி செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். பாருங்கள், இந்த தெருவுதான் மான்சா கார்டன் தெரு. இந்த மான்சா கார்டன் தெருவில் தான் இவ்வளவும் இருக்கின்றது. இதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து காண்பிக்கிறோம். உடனடியாக ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திக் அவர்கள் பார்வையிட்டு அந்தந்த வார்டுகளை சுற்றி பார்த்து உடனடியாக இதையெல்லாம் சரி செய்து கொடுக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறது. இதை வந்து நீங்கள் ஒரு க கம்ப்ளைண்டாக எடுக்க வேண்டாம். இதை வந்து ஒரு அட்வைஸாக எடுத்து நீங்கள் இதை சரி செய்து கொண்டால் வருங்கால